இவங்க இருக்குடா.
ஓ கத்து கத்தவா
நாளைக்கு என்ன அதை என்ன செய்ய போற மிச்சத்தை?
என்ன காய்ச்ச வண்டியே இங்கே வர சரக்கு வாங்க பாபாய்.
யாரு மிச்சத்தை நான் ஒன்றும் பண்றது?
பாக்கலாம்.
அதுல வெங்காயம் இருக்கும்ல, அது வதக்குவாங்க. அப்பயே போட வெந்துடும்.
அப்படி தான் பண்ணு. அதான் உப்பு மட்டும் அளவு தெரியணும்.
என்ன லைட்டு வந்து உப்பு போட்டுக்கோ. தலை
ஏ போட்ட மஸ்ட் நல்லா படிப்பா நீனு.
அதுக்கெல்லாம் எதுனே
சட்டி காஞ்சிருச்சுன்னு நண்பேன் சொல்லிட்டேன்ல அந்த சட்டி.
தெரியாது. அடிக்கிறது
என்னையிலே கண்ண கரண்டில் வச்சு விட்டுறாப்பா நீ வேற.
மாப்பிள்ள அந்த எலியை காட்டு மாப்பிள்ள வச்சுக்கிடுவா.
நம்ம விட்டு கருகிறப்பா மாட்டி
எப்பா நீ வத்தல அடி தள்ளி வை.
ஏ விறகு ஒரு டீமு விறகு தீய வச்சுக்கிட்டே இருக்கணும்.
அதை எரிச்சிட்டு
அவர் இருக்காரு. அவரு கீழே வை விடு. அது தூக்கிட்டு போடாத, மேல அடிச்சிரு.
ஏ சரி ரைட் விடு, போட்டு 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 பார்த்துக்கு போடு.
இதையும் போட்டுருவா.
அது தள்ளி வை. பேப்பரை பேப்பர்ல இது வை, கல் வச்சு வை.
ஏ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடு.
தள்ளிக்கு தள்ளிக்க தெரிக்கும்.
ஏ பிச்சு போடியா என்ன திருப்பிங்க.
திருப்புங்க.
கறி கறி கொண்டு வாப்பல.
நல்லா முடியல அப்படி கிடக்குது.
என்னடா எங்கிருந்தாடா அனல் அடிக்கி?
குளறு அடிக்கும்.
முடியல உனக்கு பிடிக்கிறது முடி இருக்கு நம்ம கையில இல்லை.
ஏ அது போடு மாப்பிள்ள கறியை போடா.
அள்ளி போடுங்க.
இரு இரு ஏ ஆமையா கறி என்ன எப்படி கேவலம்.
ஒரு முடிவுல காலி கறிடுச்சு. ஆஹா ஐயோ,
அண்ணன் தெரியுதா?
போடு மாப்பிள போடுங்க போடு மாப்பிள போடு மாப்பிள.
அதான் பேண்ட் போட்டு வந்தான்.
டக்குன்னு இருந்தா ஒரு கொண்டுருவோம்டா.
கறி கீழே விழுது மாப்பிள. டேய் சட்டியில கொண்டாடா இருங்கடா.
ஏ இரு இரு.
உங்கள் டாடி சமையல்
உப்பு மட்டும் நல்லா பண்ணும்பா கரெக்டா. அளவு கூட கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் பரவாயில்ல, கம்மியாக போட்டோம்.
இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணுறது வந்து உப்பு கறி.
சால்சா புரியும் புரியும் மாப்பிள. விறகு இனிமேல் கம்மியாகிப்பா, விறகு ரொம்ப வைக்காதீப்பா.
கீழப்பா ஏறுது.
ஏய் போய் போய் கையை எழுத்து கொடுத்துருக்கா போடா.
ஏய்
நம்ம கடைக்கு
கிண்டெல்லாம் அது உடையிறது இருக்கு.
என்ன உடையுது?
இது கரைஞ்சி இதாகுது.
காசுலாம் அவ்வளோ வச்சுருக்கேன்.
ஒரு தேங்காய் வாங்கினா அது வாங்கக்கூடாதுங்க இங்கே.
அவ்வளோதானே ஊரில் 200-300 ரூபாய்க்கு ஓடிடும்.
திரிய தர ஆள் எங்க இருக்குங்க? எல்லாருமே சேரக்கூடாது உங்களுக்கு. சரியா விறகு உள்ள இதுல இருக்கு. அடியா
அப்படின்னு நான் கேட்பேன், நான் கேட்க மாட்டேன்.
நான் அப்படிலாம் கேட்க மாட்டேன், நினைச்சிருப்பேன்.
வேறு போங்க, நீங்கள் போய் துணி வாங்கிட்டு வாங்க.
நினச்சிருப்பியா?
என்னடா
உப்பு கரெக்டாக போட்ட மாதிரி தான் தெரியல.
ரெண்டு கறி சேர்ந்து வச்சு அதில் வத்து பார்த்து போட்டு ரெண்டு இடம் நல்லா வெந்து கட்டாதா
மாப்பிள்ள போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? போட்டோ ரெண்டு மூணு போட்டோ எடுத்துக்கையா?
அப்ப ஊத்துறாதீங்க. இங்க பாருங்க, வந்து போயிடுச்சு.
ஆமாம்,
அங்க
உள்ளக்க இருக்கிற விறகு மட்டும் ஃபஸ்ட் உள்ள தள்ளி விட்டுக்க.
இல்லை, அதுக்கு வேலை இருக்கு, வேலை.
இந்தா
ஏடா தேசு, அப்பவே சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டேன்.
நம்ம பிள்ளைகிட்ட தீயவாதி இறங்கிங்கப்பா.
நம்மளும் இதுல இறங்கி அதான் கரெக்டு.
வரடா.
பாதி மசூர் கேட்குது.
கிண்டு.
வெள்ளை கறியா
வெள்ளை கறியாக இருந்தால் அப்படியே மாச்சு சிவப்பு கலரில் ஆகணுமே, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
வரணும். கொண்டாடா இங்கே போனோம்.
இது வந்து இப்போ மிளகா பத்தாதது காத்துது. அது மாதிரி க்ளீனாக இருக்கும்.
என்ன
இது வந்து இந்த வந்த இது வத்துனே க்ளீனாக இருக்கும்.
இதெல்லாம் அந்த குச்சிட்டு தள்ளு முருகன் அது எல்லாத்தையும் இல்லை.
அதான் காலி.
இதான் எங்கே ஊற்ற தெரிஞ்ச தண்ணியை
தண்ணி ஊற்றுறாத.
தண்ணியில் ஊற்றவே கூடாது.
தண்ணி ஊற்றாமல் இவ்வளோ பெருசு.
ம்.
இல்லை இதான் உங்களால் சாறு இருந்தாலும் அடிச்சுட்டு வாங்கி தண்ணி.
இவன் அலசினது சரியா அலசலப்பா.
எப்போ ஒரு தடவை நம்ம ரெண்டு தடவை போட்டுருக்கோம் மஞ்சள் பொடிங்க. இதுக்கு மேலே எங்கிட்ட அலசுவேன்?
இந்த இந்த
என்னடா ஸ்டாப்
மச்சான் பினிஷிங் எடுத்துரு.
அதனால உனக்கு வத்திரம் எல்லாத்துலையும்.
வச்சுக்கோ, ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோ.